கடந்து வந்த பாதையை கொஞ்சம் யோசிக்க வைக்கும் ஒரு நல்ல கலைஞன் வந்து ஒரு நல்ல எழுத்தாளன் வந்து அவன் பேனா தலை குனியும் போதெல்லாம் இந்த சமூகம் தள்ளி நிமிதுச்சு அப்படி தான் அந்த படத்தை அவன் எழுதியிருக்கான் நான் படம்பா தெரியாமல் கதை தெரியாமல் போனேன் பற பறந்து போ அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் ரொம்ப பெற்று எப்பொழுதுமே இயற்கையை கொண்டே இருக்கவேன் நிறைய போயிட்ரி பேசுவான் ஆஃபீஸில் வந்து நிறையா போயிட்ரி எடுத்துகிட்டு போவான் எனக்கு படிக்க டைம் இல்லாத போது தான் ராம் படிச்சுட்டு தான் நான் கேட்டுக்கேன் சில டைம் பறந்து போகும் ஒரு போயிட்ரி இப்போ சொன்ன உடனே ஒன்று வாரம் எப்படி அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க படம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது மூவி இஸ் பர்ஸ்னல் ஒரு ஆயிரம் பேர் தேட்டருக்கு உட்காந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூவி நல்ல மூவி இல் கிவ் தேர் ஓன் இன்டர்பிரிட்டேஷன் இந்த படங்களும் அந்த மாதிரி ஒரு அம்மா போய் உட்கார்ந்தாங்கன்னா அம்மாவுக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் ஒரு தந்தை போய் உட்காந்தோன்னா தந்தைக்கு ஒரு இன்டர்பிரேஷன் இருக்கும் ஒரு குழந்தை போய் உட்காந்து ஒரு குழந்தை இன்டர்பிரிட்டேஷனாக ஒரு டீ கடக்காரை போய் ஒரு டீ கடைக்காரருக்கு ஒரு ஸோ இட்ஸ் அ மல்டி இன்டர்பிர்டேஷன் இருக்கும் அதுதான் ஒரு கிரேட் ஒர்க்குடைய என்றைக்குமே நிற்கிறது ஸோ அப்படி தான் இந்த படமும் நான் பார்த்தேன் இதை பார்த்துட்டு வந்து இரவு ஃபுல்லாக நாங்கள் பேசினோம் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரக்சரலிஸ்ட் ஏன்னா நான் டீச் பண்ணுறேன் சினிமா ஸ்கிரிப் ரைட்டிங் வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை நான் போய் டீச் பண்ணுறேன் அப்போ டீச் பண்ணோமா ஐ மேட் இட் ஷுர் தட் யங் பீப்புளுக்கு வந்து ஐ ஆல்வேஸ் வான் டு கிவ் அ ஸ்ட்ரக்சர் ஒரு பாட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சர்ச்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு மேடையில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு டைட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சேரில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு வாட்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஸோ ஐ அம் ஆல்வேஸ் லிஸ்ட் வெரி ஓல்டு டைப் ஆக்சுவலி அப்போ ராம்கிட்ட வரும்போது நிறையா வாதிடுவாங்க ஆனால் வேணாம் நான் ஏன்னா ஸ்ட்ரக்சரே பிடிச்சிருக்கீங்க இல்லை எனக்கு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுதுடா அப்படின்னேன் இந்த படத்தில் அவன் வந்து ரொம்ப அழகாக ஸ்ட்ரக்சரே இல்லாமல் அண்டர்லைனிங்காக ஒரு ஸ்ட்ரக்சரை மனிதத்தன்மையை மட்டும் வச்சு ஒரு படமாக பண்ணியிருக்கான் இதில் ரொம்ப ஆச்சரியமான காம்பினேஷன் கேட்டால் வந்து சிவா வந்தது ஆக்சுவலி எனக்கு சிவாவை நம்பிக்கை இல்லை சிவா எப்படி இந்த படத்தில் நடிப்பான் இந்த பையன் ஏன்னா நான் சிவா படங்களை பார்த்து கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு என் அசிஸ்டை சொன்னால் சிவாவை வந்து டிஃபைன் பண்ணான் சார் வேர்ல்டுலே ஒரு ஆக்டரு இந்த மாதிரி ஒரு இல்லை சார் அது என்ன பேசுனாலும் காமெடி வருது ஆனால் சீரியஸாகவே பேசுகிறாரு ஒரு ஐரணியே படம் வாழ்க்கை ஃபுல்லாக படம் ஃபுல்லாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னான் ஆக்சுவலில் ஸோ நான் சில கிளிப்பிங்ஸ்லாம் பார்க்கும்போது திடீர்னு போலீஸாக வந்து சிவா அந்த நிற்பான் ஆக்சுவலில் பத்தி விருது விழுந்து சிரிப்பாங்க எல்லாருமே தேட்டரில் ஸோ லைஃபினுடைய ஐரணியை வந்து சிவா இஸ் ஹோல்டிங் வெரி டைட் ஆக்சுவலி ஸோ அவன் வந்து எப்படி இந்த படத்தில் வந்து சேர்ந்தான் ஏய் மனுச்சிக்கிட்டா அவன் அவன் சொல்கிறேன் ஐ திங்க் ஆமாம் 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 அதான் ஸோ இல்லை திடீர்னு நம்ம நம்மளுக்கு தெரியாத பையன் திடீர்னு கோச்சுக்கு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கோச்செல்லாம் ஒன்றும் கண்டுக்க போகிறதில்லை பட் இருந்தாலும் சொல்கிறோம் ரொம்ப ஆயிடுது சில டைம் நான் நாகரீகமாக இல்லை அது இல்லாதவன் திடீர்னு ஆமாம் ஸோ இந்த ஆடியோ கால் இந்த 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 ஒரு வேதியல் எனக்கு புரியவே இல்லை ஆக்சுவலாக அது ராமுடைய எப்பொழுதுமே திடீர்னு யோசிச்சு ஏதாவது ஒன்று எடுப்பான் ஆக்சுவலாக அந்த முடிவு தான் அவன் ராமன் வந்து என்கிட்ட சொன்னான் வந்து ஆனால் நீங்கள் வந்து படம் பாருங்கண்ணா மம்முட்டி மாதிரி மம்முட்டி சார் மாதிரி நடிச்சிருக்காங்கண்ணா அப்படின்னா வாட் அ பிக் அக் தட் ஆக்சுவலி கம்பேரிங் வித் மம்முட்டி ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட் ஐ வுட் சே இன் த வேர்ல்டு அண்ட் த கிரேட்டஸ்ட் ஹியூமன் பீங் ஆல்சோ மேபி தட்ஸ் த ரீசன் இஸ் ஆக்டிங் ஸோ பியூட்டிஃபுல்லி அப்போ நான் என்னடா அது இப்படி ஒரு கம்பாரிசன் எடா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி படத்தில் போய் பார்த்தேன் படத்தை பார்க்கும்போது வந்து சிவா ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கேன் ஆனால் சிவா வந்துக்கு இந்த படம் ஒரு பெரிய வெளிச்சம் ஒரு மல்டி ஃபேச்டட் ஆக்டராக சிவாவை இந்த படத்தில் பார்க்கலாம் ஒரு தகப்பனாக ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு தாய் வந்து வேறு இடத்துல இருக்கிறான் அவன் பைக்கில் தன் உடம்பில் சுமந்துக்கிட்டு அந்த குழந்தையோட அவன் பயணம் அதில் அவன் மீட் பண்ணுற இடங்கள் அவனும் வாழ்க்கையை கற்றுக்குறான் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த படம் நான் சிவா வந்து ஒரு இடத்துல ரொம்ப பிடிச்ச இமேஜ் வந்து தங்கறதுக்கு இடம்லாம் மழை வருது ஒரு ரோடு ஓரமாக ஒரு சத்திரம் இருக்குது அந்த சத்திரத்தில் போய் ஓட்டுறதுக்கார் அவர் ஒரு கேம்ப் ஃபயர் மாதிரி போட்டுருக்கார் ஸோ அங்கே தங்கலான்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டு அந்த குழந்தையை படுக்கும்போது அது ராமுடைய ஆதி தகப்பன் ஆப்ரிக்காவிலேருந்து வருவானில் அந்த தகப்பன்லேருந்து வந்த அந்த ராம் சொல்கிறான் அதில் சிவா பண்ணுவான் ஒரு லுங்கி எடுத்து தூங்குகிற குழந்த காலை கட்டி இவன் கையில் கட்டிக்கிட்டு தூங்குறான் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் இமேஜ் ஆக்சுவலி என் லைஃப்பில் பார்க்க முடியாத ஒரு இமேஜ் அந்த ஒரு இமேஜ் இந்த படம் பார்த்துடலாம் அந்த ஒரு ஜெஸ் இந்த இமேஜ் பார்த்துடலாம் அது இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு இமேஜை இந்தியாவில் ஒரு ஆக்டர் அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணியிருப்பாரு எனக்கு தெரியல அது ரொம்ப அழகாக சிவா அப்படியே கடந்து போகிறான்ச்சுலாம் அது என்னன்னா கடைசியில் ஃப்ளிப் என்ன கடைசியில் குழந்தை காலம் பெற்று காலையில் சொல்லலாம்டா வர்றா வர்றா ஸோ இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸு படத்தில் நான் ரொம்ப என்கோமியமாக சொல்ல மாட்டேன் ஸோ இப்போ இன்றைக்கி வந்து படம் வந்து இப்போ நிறைய பேர் விமர்சனங்களாக வருது ஒரு படத்தை பார்த்து எப்படி விமர்சனம் பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க விமர்சனம் பிடிச்சவங்க பிடிச்சதும் சொல்லணும் பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு கிழிச்சு தான் ஓடணும் அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்குது அது என்னுடைய படமாக இருந்தாலும் ராம் படமாக இருந்தாலும் அது யார் படமாக இருந்தாலும் சரி ஏன்னா நல்ல படம் இருக்கும்போது நல்ல படம்னு பத்திரிகை அலங்கோ மிச்சமாக சொல்லும்போது நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமாக ப்ரவுடாக இருக்கும் நல்ல படம் இல்லைன்னு அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு பயங்கர கோம் அது இட்ஸ் இ ஆர் நம்ம ஈகோ ஹர்ட் ஆகுது ஸோ அதனால் இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க நல்லா இல்லைன்னா நல்லான்னு சொல்லுவேன் ராம் கோச்சிக்க மாட்டான் ஆக்சுவலாக தட் வில் நாட் ஸ்டாப் ராம் டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் ஆர் மீ டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் ரொம்ப அழகான படம் பாருங்கள் டெரிபிலி டயர்ட் ஐ குடன் டாக் ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ குடன் மீன் ஃப்ரேஸ் வேர்ட்ஸ் பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் என்னுடைய தந்தையார் உட்காந்துருக்காரு நான் முதம்பொதாவட்ட போகும்போது சண்டை நந்தராலாக பண்ணும்போது இப்போ அவர் தான் என்னை பத்திரமாக பார்த்துக்கிறாரு ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஆஃபீஸ் வர்றாரு அடுத்த மூணு படம் படம் சொல்லியிருக்காரு ஆக்சுவலாக அட்வான்ஸ் தான் கொடுக்க மாட்டேன்றார் சச் எ ஒண்டர்ஃபுல் பர்சன் ஐ திங்க் மனிதர்கள் வந்து நம்ம வந்து யார் மூலியமாக சொல்லிக்கிட்டே இருப்போம் இப்படி இப்படி அப்படி அப்படின்னு மனிதர் வந்து கண்ணாடி தான் நினைக்கிறான் அதாவது ட்ரெயின் பார்த்த பிறகு அவரை கட்டி பிடிச்சி உச்சி முகர்ந்து எத்தனி படம் எடுத்தாலும் நான் தான் பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்கிற அத்தனைக்கதையும் சூப்பராக இருக்குது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்ன அந்த பாம்பேயில் ஒரு காரில் உட்காந்து ஒரு ஹீரோ மேட்டர் சொன்னேப்பா அது ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்னா அது அவர் அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்குற செலவழிச்சிட்டேன் சார் அது ரெண்டு மூணு பார்ட்டி போனால் செலவாயிடுச்சு மாலை ரொம்ப அழகான மாலை இது சரி ஏன்னா ராமோ வெற்றிமாறனும் இல்லை யாரோடய சேரும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான மாலை ரொம்ப பர்ஸ்னலாக இருந்தேன் ஆக்சுவலாக மாதிரி ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக பேசினான் தன்னுடைய குருவை அம்மா நான் எப்பவுமே சொல்லுவேன் ஒரு டேரக்டர் டேரக்டருக்கும் அஸ்டன்ட் டேரக்டருக்கும் இல்லை ரிலேஷன்ஷிப்பு அம்மா பார்த்து வெளியே போடுறா டேரக்டர் அந்த அசிட்டன்டேக்டர் வயிற்றுகளை திரும்பி எடுத்துக்கிறேன் ஆக்சுவலாக ஸோ ரொம்ப மூவிங்காக இருந்துச்சுடா நீ ராம பத்திரமா பார்த்துப்ப நாங்களும் பத்திரமா பார்த்துப்பட்டா நம்ம எல்லாரும் ராம பத்திரமா பார்த்துக்கணும் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் தி ஹாட் ஸ்டார் பீப்புள் வண்டர்ஃபுல் பீப்புள் அது தெரியல இதெல்லாம் எப்படி சொல்லணுமான்னு தெரியும் எனக்கு கூல் காய்ஸ் எல்லாமே பிரதீப்லாம் வந்தாருன்னா பார்ட்டியில் ஃபுல் கட்டு கட்டுவோம் நாங்கள் ஆக்சுவலாக எனக்கு தான் ப்ரொபை பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக வந்து டானு சார் சொல்ல என்னப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுதுன்னு சொல்ல மாட்டேன் ஏதாவது படம் கடை வாங்குவேன் சார் எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் அப்படி மே தானு சார்ட்ட சில் அவுட் காய்ஸு நல்ல ஜாலியான பசங்க ஆக்சுவலாக என்னுடைய ரொம்ப பூசம் பட்டி அவன் என்னோட கதிரோட என் கூட இருந்தவன் செந்தில் மை மை டார்லிங் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ நான் எதுவும் பேசலையா போர்டிச்சா இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க சரக்கு இல்லை அடுத்த மெடலை வச்சுக்கிறேன் ஆக்சுவலாக அப்புறம் நான் நிறைய பேர் நான் மெடலை பேசும்போது தண்ணி போட்டு வந்தேன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க ஆக்சுவலாக நான் நைட்டு தாங்க போடுவேன் மெடலில் போட மாட்டேன் தேங்க்யூ டேய் குட்டி எங்கடா ஒரு முத்தம் வாங்கிக்கிடா டேய் ஸோ அவன் கிளாப் பண்ணுங்க ரொம்ப அழகாக வச்சுக்கேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு நான் அந்த நாளில் வந்து ஒரு பா ஒரு குழந்தை என் கூட நடிச்சது ஆக்சுவலி ஐ ஸ்பெண்ட் நியர்லி டூ இயர்ஸ் வித் தட் பாய் ஆக்சுவலி ஸோ அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரானரி ஆக்டர் குழந்தையோட ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு படம் நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணிட்டே இருப்போம் திடீர்னு ஒரு குழந்தையோட ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த குழந்தை அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவோம் எல்லா கிராஃப்டிங் அப்படி தான் அந்த படம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான் இதுக்கு மேலே நிற்கக்கூடாது போய் ஒழுங்காக படிக்கணும் சரியா அவங்க அப்பா மட்டும் சொல்லிட்டேன் போதும் அப்புறம் இந்த பையன் வந்து அப்படிலாம் பண்ணி பார்ப்பான் சிலரெட்லாம் பிடிக்கிற மாதிரிலாம் பண்ணிப்பா ஒழுங்கு போய் வேலை செய்யணும் ஓகே ஒரு படிக்க ஐ வாண்ட் ஐ ஐ வாண்ட் கிவ் எஸ் ஒரு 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 அப்ளாஸ் டு மேம் ஆக்சுவலி பட பியூட்டிஃபுல் ஆக்ட்ரிஸ் ஒரு சின்ன அப்ளாஸ் கொடுங்க நான் படம் பார்த்து கேட்டேன் யாரும் அந்த பொம்பளை பயங்கரமாக நினைச்சிருக்குண்ணா அப்புறம் தான் சொன்னாங்க மலையாளத்தை பெரிய ஆகலாம் எனக்கு தெரியாது நம்மளுக்கு அப்போ மேடம் பியூட்டிஃபுல்லாக நினச்சிருந்தேங்க அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப வேல்யூபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் இஷ் ஷி எலவேட்டட் த மூவி லைக் எனி திங் அப்புறம் மியூசிக் டட்டே சாரி டட்ரே ஒன்று பற்றி சொல்ல எழுதி வச்சுக்கங்க ரகுமான் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஒரு ஜீனியஸ் வந்துட்டான் அவன் ஒரு பாட்டு என்னைய பாட்டு சொன்னால் நான் பாட்டு பாடினோடனே நடைபெறு வீராகும் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு திடீர்னு போட்டான் போட்ட உடனே சொன்னா இந்த பாட்டு நல்லா இருக்குடா இது வந்து சஞ்சய் சுப்பரம் பாடினா நல்லா இருக்கும்ண்டா அப்படின்னு சொன்னேன் இவங்க திடீர்னு என்னை பார்த்தாங்க ஏன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சிருந்தாங்க போல யாரோ ஒரு கர்நாடக சிங்கர் பாடினானே உடனே ஐ ரெக்வஸ்டட் சஞ்சய் இம்மிடியட்லி சஞ்சய் கேம் அண்ட் சாங் த சாங் ஐ டே அந்த பாட்டை அனுப்புங்கடா அவன் வந்து ஒரு பெரிய சூறாவளியா சூறாவளின்னா ரொம்ப போடிக்குது ஒரு ஒரு நீ இருப்பாடா பாடா நல்ல பையன் ரொம்ப நல்ல பையன் நல்ல அதாவது நான் என்ன மியூசிக் டேரக்டர் பார்க்கும் ரொம்ப சிம்பிளா பையன் ஒரு ஃப்ரேஸ் அண்ணா கிளியே ஒன்னு தேடுதே அவ்வளவுதான் இது வந்து இன்னும் ஐம்பது வருஷம் ஓடிட்டே இருக்கு இளங்காத்து வீசுதே அவ்வளோதான் ஒரே ஒரு நாலு ஒரு ஆறு நோட்டு போய் திரும்பி ஒரு மூணு நோட்டு திரும்பி வந்த உடனே அந்த பாட்டு அப்படியே மேஜிக்கு அவன் அவனுடைய பிகினிங் அந்த ஃப்ரேசஸில் வந்து ஒரு மெலாடிக் ஸ்ட்ரென்த் ஆக்சுவலி நான் பார்த்த எல்லாத்துலேயுமே வந்து அசால்ட்டாக போறான் ஆனால் அந்த மெலாடிக் ஸ்ட்ரென்த்தை பார்த்தேன் ஆக்சுவலாக வந்து ஐ திங்க் ஹீ இஸ் கோயிங் டு பில்ட் அ கிரேட் ஆர்கிடெக்சர் தேங்க்யூ ஸோ மச்